Hi friends, இன்னைக்கு சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி. உடல் எடை நல்லா ஸ்பீடாக கடகடன்னு குறையணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான உணவு வகைகளை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாவே நல்லா கண் கூட டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கம்பு, பச்சை பயிறு, உளுந்து இதை வச்சு தான் இட்லி ஒன்று சூப்பராக செஞ்சு காமிச்சிருக்கேன். இது கூடவே வல்லாரக்கீரை துவையல் ரெடி பண்ணியிருக்கேன். வல்லாரக்கீரை நமக்கு கிடைக்கும் போது சின்னதாக தான் கிடைக்கும், ஏன்னா அதில் அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டா கூட போதும். அதே போல் அரிசியே சேர்க்காம நல்லா சூப்பராக சாஃப்டான இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. இதோட ஃபுல் வீடியோ லிங்க்குமே நான் உங்களுக்கு கீழே தரேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.